மகாஸ்ரீ சூரிய கவிராயர் அருளி செய்த சூரிய விலாசம் காப்பு செய்யுள் சர்க்குருநாதா என்றன் சத்திய தேவே போற்றி அற்புத கவிதை செய்ய ஆற்றலை தந்தே வாழும் சிற்பர திருவே ஞான செம்மணி சுடரே போற்றி கற்பக கருவே கருமலை பழமே போற்றி சத்குருநாதா என்றன் சத்திய தேவே போற்றி அற்புத கவிதை செய்ய ஆற்றலை தந்தே வாழும் சிற்பரத் திருவே ஞான செம்மணி சுடரே போற்றி கற்பக கருவே கருமலை பழமே போற்றி அற்பனின் அறிவில் ஆடும் ஆதியின் முதலே போற்றி நற்பத துகளே நாவில் நடமிடும் ஒலியே போற்றி பற்பல பிழையில் புரளும் பாவியேன் பாவில் காப்பாய் சுற்றியே வருவாய் ஞான சூரிய குருவே போற்றி அற்பனின் அறிவில் ஆடும் ஆதியின் முதலே போற்றி நற்பத துகளே நாவில் நடமிடும் ஒலியே போற்றி பற்பல பிழையில் புரளும் பாவியேன் பாவில் காப்பாய் சுற்றியே வருவாய் ஞான சூரிய குருவே போற்றி மகாஸ்ரீ சூரிய விலாசம்

ചിന്മയം സിപ്പരം സിങ്കമലപൊർപ്പതം ജന്മ സാബല്യനിലയം ശിവമണി കാരണം സീരിളം പൂരണം ജയജ്യോതി പരിപാലനം மயம் உண்மயம் ஏகாந்த விண்மயம் ஈருதய பாரிஜாதம் என்மயம் உண்மயம் ஏகாந்த விண்மயம் ஈருதய பாரிஜாதம் இதயாசனம் ஞான ஏகாட்சரம் அந்த எழிலமிர சங்கீர்த்தனம் ഏകാന്ത ഏകാന്തയം ഇരുപുതയ പാരിജാതം ഇതയാസനം ഞാന ഏകാക്ഷരം അന്ത എഴിൽ അമൃത സങ്കീർത്തനം പൊൺമയ പുതയലായ്പോക്കി പുണ്യം ഭൂമി പ്രകാശനളിനം പുതയലായ് പൂക്കെ പുണ്യം ഭൂമി പ്രകാശനളിനം പുരുവത്ത് മേടയിൽ പൂവാസനം കൊണ്ട് ഭൂഗോളനയം ഉണ്മയ പുതയലായ് പൂക്കെ പുണ്യം ഭൂമി പ്രകാശനളിനം േടയിൽ പൂവാസനം കൊണ്ട് ഭൂഗോളമാണ് നയനം അണയായത്തനായ ആദിമൈ ഞാന ഗുരുവേ അന്നയായത്തനായ ആദിമ ഞാന ഗുരു அப்புதவிலாசமாய கண்மணி காட்டி அருளிந்த பாதச்சரணே அண்ணையாயத்தனாயிரை சொன்ன ஆதிமை ஞான குருவே அப்புதவிலாசமாய கண்மணி காட்டி அருளிந்த பாதச்சரணே கண்மணி காட்டி அருளிந்து சகலமும் சித்தி பெறும் மகாஸ்ரீ சூரிய கவிராயர் அருளி செய்த சூரிய கீர்த்தனைகள் ஆயிரம் என்ற தொடர் ஞான அருட்கவி பொழிவில் இன்றைய தினம் சூரிய கண்ணுக்கு தெரியும் சூரியனுக்கு எதற்காக விலாசம் கண்ணுக்கு தெரியும் சூரியனுக்கு எதற்காக விலாசம் கண்ணுக்குள் சுழலும் களிம்பு அணுகாத கடலான சூரியனுக்கு என்ன விலாசம் கண் கடந்த சூரியனுக்கு ஏது விலாசம்... கண்ணே சூரியனாய் அதிரும் மென் அதிர்வான ஆதிஸ்ருதிக்கு எந்த விலாசம் அதுதான் மகனை மகாஸ்ரீ இருப்பின் ஞான விலாசம் ஞான பிரம்மாண்ட விலாசம் விசாலமான விலாசம்... ஓங்குதலுக்கான அகிலாண்ட அகண்ட ஏக விலாசம் நொடி நொடியா யுகம் அளக்கும் வியாபக ஞாபகத்தின் கல்பாந்த கோடி கால யுக விலாசம் உலக ஒளி மையத்தின் சூரிய விலாசம் பிறவி பயன் உணர்த்தும் பிரம்ம விலாசம் பதினான்கு சீர்விருத்தமாய் அதிர்ந்து கொண்டே இருக்கும் பரமபதி விலாசம் பரமானந்த விலாசம் உணர்ந்து கண்ணா விலாசம் சின்மயம் ஜன்மலாபவிலாசின்ிப்பரம் செங்கமல சிவமணி காரணம் சீரிளம் பூரணம் ஜெயஜோதி ஜயஜோதிபரிபாலம் எண்மயம் உண்மயம் விண்மயம் இரு பாரிஜாதம் இதயாசனம் ஞான ஏகாட்சரம் அந்த எழிலமிர்த சங்கீர்த்தனம் பொன்மயப் பூக்கின்ற பூக்கின்ற புண்ணியம் பூமி பிரகாசனினம் புருவத்து மேடையில் பூவாசனம் கொண்ட பூகோளமான நயனம் அண்ணயாயத்தனாயாகின்றதை சொன்ன ஆதிமை ஞான குருவே அற்புத அற்புதவிலாசமாய கண்மணி காட்டி அருணிந்த பாரசரணே கற்பகம் காரும்ய கருணிரப்பெட்டகம் கைவல்யமான மதுரம் கர்ப்பத்தில் உருவான கலையான காவியம் கருவாகி நின்ற அமரம் தற்பரம் தத்துவம் தார்மீக சக்தியம் தவமணி தீபவதனம் தாரணி மனோகரம் தனநான கோகிலம் தகதகத்தாக பிம்பம் விப்புருவ மத்தியில் விளையாடி வெளி நின்ற வேதசன்மார்க பீடம் வட்டவடிவாகின்ற வெட்டவெளி சீதனம் விழியான அமுத கலசம் அற்புதம் அற்புதம் ஆகின்றதை சொன்ன ஆதிமைஞ்ஞான குருவே ஆனந்த மெய்ஞான கண்மணிகரை காட்டி அருள்கின்ற பாதசரணே மாசத்த மணி மந்திரமை விழிச்சாசனம் மாணிக் மௌன கமலம் மாதவத் தெய்வீக மாமரை ஆசனம் மரகத பச்சை உதயம் வீசு மொழிமைஞான வேத வெளி ரகசியம் வைர வைடூர்யவதனம் வேத வேதாகமம் நூதனம் வெளியான புஷ்பராகம் ദൂസ ദുരിയമും ദുരിയ തൊത്തിര കമല നീലം തുടിതുടിപ്പൈവീക സിയം തു ജ്യോതി പവഴം ആദിയെ തന്നെ ആഴുകത ആദിമ ജ്ഞാന ഗുരുവേ അത്ുതവിലാസമായ കൺമണി കാട്ടി अरुळिन्द पादचरने